அப்பா ஏ இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படிப்பா? எங்களுக்கு இன்ட்ரெஸ்டாவே இல்லையாப்பா. நீங்க ஏதாவது சண்டை கிண்டை போட்டுறீங்க, யாரோ மெடிக்கல் எமர்ஜென்சி எல்லாம் சொல்றீங்க, அந்த ஆளை தூக்கிட்டு போற சீன்லாம் காட்டினாதானே ப்ரோமோ ஹிட் ஆகும், நாங்க ஆர்வமா பார்ப்போம். எதுவுமே காட்டாம சும்மா வெறும் ஷூ ஏதோ ஷூ அங்க கலந்து கிடக்கு, அந்த ஷூவை நீங்க ஃபோக்கஸ் வச்சீங்கன்னா நாங்க எதங்க இன்ட்ரெஸ்டா பாக்குறது? எனக்கு ஒண்ணு விளங்கலைங்க. சோ நம்மளும் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா ஏதோ ஒரு சீன் நடந்திருக்கு. அந்த சீன்ல அருணை காணோம். எனக்கு என்னமோ அருணுக்கான கல் எடுக்க போமோ அருண் அடிச்சு கவுத்தினான்னு நினைக்கிறேன். அருண் தான் மெடிக்கல் எமர்ஜென்சியா மெடிக்கல் ரூம் போயிருப்பாருன்னு எனக்கு தோணுது. அதனாலதான் சௌந்தர்யா அங்க இருந்து முத்துவை பார்த்து ஏதோ சொல்றாங்க, கல்ல எடுக்கப்பெல்லாம் நல்லா எடுத்துட்டு இப்ப நல்லா பேசுறியா நீ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஆட்டிடியூட கொஞ்சம் மாத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். மக்கள் உங்களை நம்பி ஓட்டுக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க இப்படி காட்டி காட்டி அந்த ஓட்டுகள் எனக்கு வேணான்னு சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நேத்தே முக்காவாசி ஓட்டுகள் காணாம போயிட்டு உனக்காமா ஓட்டாமா இருமா பார்த்து போடுறாமா அப்படின்னு மாதிரி மக்கள் கொஞ்சம் காண்டுல சுத்திட்டு இருக்காங்க. நீங்க திரும்ப திரும்ப இந்த முத்துக்குமார் ரெண்டு போயிட்டு கல்ல எடுக்கிறப்ப அது ஆக்சுவலா இது தப்பா ரைட்டான்னு என்ன கேட்டீங்கன்னா நான் ரெண்டு சைடு யோசிப்பேன் ப்ரோ. ஃப்ரண்ட்ல இருக்க ஆளை பொறுத்து. இப்போ சில பேர் வந்து அதை கொஞ்சம் ஃபன்னா எடுத்துட்டு போயிருவாங்க, அது ஃபன்னான கான்வர்சேஷன்ல ஓகேவா, ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன்ல ஃபன்னா போயிரும். ஆனா கொஞ்சம் ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல ஒரு சண்டையோ இல்ல ஒரு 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 பிரச்சனை போயிட்டு இருக்குது, ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு, அந்த வாக்குவாதத்தை நடுவுல அந்த வாக்குவாதத்தோட நடுவுல வந்து இந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க, இப்ப மட்டும் நல்லா பேசுற அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா ஆப்போசிட்ல இருக்க பர்சனை வந்து வெறுப்பேத்தி விட்டுரும், ட்ரிகர் பண்ணிரும். அதுதான் வெறுப்பாயி அங்க இருந்து முத்துக்குமரன் சொல்றான், அந்த ஆட்டிடியூட் அந்த காட்டாத சரியா, ஆட்டிடியூட் காட்டாம பேசுன்னு சொல்றான். அது அவனுக்கான ரைட்ஸ். எப்படி உங்களுக்கு அந்த ஆட்டிடியூட் காட்டுறது உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஆப்போசிட்ல இந்த ஆட்டிடியூட் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி ஆட்டிடியூட்ல என்கிட்ட பேசாதன்னு சொல்றதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்கு நான் நினைக்கிறேன்ப்பா. ஓகேவா, இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசுறது கரெக்ட் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் இதுக்கும் வந்து ஏதாவது சொல்லுவாங்க இதுல என்ன ப்ரோ தப்புன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு அது அவனோட இது, அவனுக்கு தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான் சொல்ல ஓப்பனா சொல்லிட்டான். அப்ப அந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, எப்பவும் போல ஒத்துக்காம ஆட்டிடியூட் நான் காட்டினா அப்ப உங்ககிட்ட நான் எப்படிங்க பேசணுங்கிறாங்க. உங்களுக்கு தெரியாதா? இப்ப பேசுறீங்களா இதே மாதிரி பேசுங்க, இப்ப பேசுறீங்களா சேம் இதே மாதிரி பேசுங்க, அதுவே போதும். ஓகேவா, அந்த இடத்துல முத்து சொல்லிட்டான் இந்த மாதிரி இப்படி இந்த ஆட்டிடியூட் காட்டாம என்ன பேசுன்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் உள்ள பார்த்தா நம்ம ரயான் டப்புன்னு உள்ள வந்துட்டு யாரோ ஒருத்தர் மெடிக்கல் எமர்ஜென்சின்னு போனா தயவு செய்து யாரும் இந்த கல் எடுக்காதீங்க, கேம ஸ்டாப் பண்ணுங்க, பயங்கரமா பேசுறாப்பா என் தலைமை அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நான் என்ன கேட்கிறேன், அப்ப நேத்து அப்புறம் என்ன ராணுவ கீழே விழுந்திருந்தப்போ இந்த டைலாக் வரவே இல்லை. அவன் இதுல அந்த ப்ரொமோல இன்னொரு டைலாக் வேற விடுறான், அவன் வலிக்குன்னு சொல்லி கத்துறான், அவனுக்கு உண்மையா வலிக்குது, அவன் வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்கான், நீங்க பாட்டு கேம் ஆடிட்டு இருக்கீங்க, அப்ப அது என்ன கேம்னு சொல்லி கேக்குறான். அப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்ப நேத்து ராணோ வலிக்குன்னு சொல்லி உட்கார்ந்து இருந்தாலப்பா, அது நேத்து ராணோ வந்து சொன்னானப்பா எனக்கு வலிக்குது எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு கீழே படுத்து கிடந்து கத்தி உருண்டானப்பா. அப்ப ஒரு பைய கேர் பண்ணலையாப்பா, அப்ப நீ எந்திரிச்சும் பேசலையப்பா. அப்ப அந்த இடத்துல முத்து தானப்பா சொன்னா மெடிக்கல் எமர்ஜென்சினா கேமை பாஸ் பண்ணலாம்னு சொன்னது முத்து தானப்பா. இப்ப என்னப்பா புதுசா நல்லவன் மாதிரி ஒரு வேஷத்தை போடுற, எப்பா ஏய் ஏன்பா கொடுமை பண்ற, என்ன உங்க டீமை காலி பண்ணிட்டாங்களா? ரைட் ரைட், அதாவது அவங்க கூட்டணி டீமை காலி பண்ணிட்டாங்க. நம்ம விஜய் விஷால், Arun, நம்ம சௌந்தர்யா எல்லாம் அவங்க கூட்டணி டீம்ல, அதாவது முக்கியமா சௌந்தர்யா வேற அங்க முத்துக்குமரன் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்ப அந்த இடத்துல ரயான் வரலன்னா அது தப்பா இருக்கலாம், அதனாலதான் ரயான் குறுக்க வந்து ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஜாக்லின் ரொம்ப தெளிவா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இந்த பாயிண்ட் நான் எப்படி எடுத்துக்கனே தெரியல. ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, சொந்த டீமுக்கு ஆப்போசிட்டா பேசுற மாதிரியே பேசுறாங்க. ஏய், மெடிக்கல் எமர்ஜென்சின்னு ஒருத்தன் போயிருக்கான்னா அவனை நீ பார்க்கணும்னு நினைச்சனா நீ போய் பாரு. இந்த கேமை நிக்கணும், கேம் ஆடக்கூடாது, கேமை பாஸ் பண்ண நீ சொல்லாத. உனக்கு பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா நீ தாராளமா போய் பாத்துக்கோ, நாங்க எதுவும் சொல்ல. ஆனா நீ வந்து கேம் அனுப்பாட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, ஓகேவா? விளையாட்ட விளையாடிட்டு தான் இருக்க முடியும், விளையாட்ட விளையாட தான் செய்யணும், விளையாடுங்க எல்லாரும் சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அதுல ரயான் என்ன சொல்றான், அப்படி பார்த்தா எல்லாரும் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான்னு சொல்லி ரயான் சொல்றான். அதுதானே கேமு. எப்ப நீங்க அப்பப்ப கால் வலிக்கு கை வலிக்குன்னு மெடிக்கல் எமர்ஜென்சி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை ரவுண்டு தான் நீங்க மொத்த கேம் ஆடுவீங்க? எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் ஒரு நாலஞ்சு ரவுண்டு தான் ஆடுவீங்க. அந்த நாலஞ்சு ரவுண்ட்ல ஏதாவது சண்டை வருமா? இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் மட்டும் தான் இருக்கும். இப்போ கூட பாத்தீங்கன்னா இப்போ லைவ்ல வந்து ஒரே ஒரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு. அந்த ஒரு ரவுண்ட் முடிஞ்செல்லாம் கல் எடுக்கிறாங்க வரல, அப்படி ஆய் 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 அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்களே தவிர வீட்டுக்குள்ள சண்டைகள் வரல. பிக் பாஸ் இந்த ஒரு டாஸ்க்கை கொடுக்கறது வீட்டுக்குள்ள மாத்தி மாத்தி புடிங்கணும், சண்டை போட்டுக்கணும், உருண்டுக்கணும், அதை வச்சு எவன் யார் ஸ்ட்ராங்கா இருக்கான், யார் யாருக்கு ஆப்போசிட் ஆடுறாங்கிறத பாக்குறதுக்கு மட்டும்தான். இதுல நீங்க கூட்டணி போட்டு ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்க மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். சோ இந்த இடத்துல முத்து வந்து ஒண்ணே ஒண்ணு தான் சொல்றான், இங்க பாரு, கல்ல பாக்குறவன் கல்ல பாரு, ஓகேவா? கேமை பாக்குறவன் கேமை பாரு, ஆளை பாக்குறவன் ஆளை பாரு, உனக்கு எதை பார்க்கணும்னு தோணுதோ நீ அதை பாரு. அதை விட்டு இப்படிதான் ஆடணும் அப்படிதான் ஆடணும்னு யாரும் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. அதுக்கு தான் ஜாக்லின் குறுக்க சொல்றாங்க, எல்லா இடத்துலயும் ரூல்ஸ் போட்டுட்டே இருந்தா எப்படி அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. அதுதான் உண்மை. எல்லா இடத்துலயும் சும்மா சும்மா ரூல்ஸ் போட்டா இப்படி இப்படிதான் பண்ணும், அப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் பண்ணணும், யாராலையும் கேமே ஆட முடியாதுங்க. எந்த ஒரு கேமும் இந்த வீட்டுக்குள்ள உருப்படியா போகாது அப்படிங்கிறது தான் உண்மை, சரியா? சோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு கேமை கேமா பாக்குறதா நல்லது. எனக்கு தெரிஞ்சு கேமை கேமா பார்க்கணும். கேமுக்குள்ள சும்மா அவனுக்கு அடிப்பா அடிபட்டுட்டு அவனை கொண்டு போயிட்டீங்க, அது ஓகே. ஒரு செகண்ட் பாஸ் பண்றது ஓகே. கேம் மொத்தமா பாஸ் பண்ணீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள பாஸ் ஆயிடுச்சுன்னா லைவை பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் அப்ப எதை தான் பார்ப்பாங்க? இப்ப லைவ் வந்து ஒரு ஆடியன்ஸ் ஒரு ஆர்வமா பார்த்துட்டு இருக்கோம், இந்த சீனை பார்க்கணும் அந்த சீனை பார்க்கணும், வீட்டுக்குள்ள அப்ப இந்த சண்டை வரும் அந்த சண்டை வரும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா அந்த டைம்ல நீங்க குறுக்க வந்து சடனா இப்படி ஒண்ணு அடிபட்டுட்டு பாஸ் பண்ணுங்கன்னு சொல்றது வந்து எனக்கு தெரிஞ்சு சரிபடல. மொத்தத்துல முத்து சொல்லி முடிச்சான். இதுல கடைசியில முத்து சொல்றதுன்னா இப்படி நடந்தா மட்டும்தான் எல்லாருக்கான உண்மை முகம் வெளியே வரும், யார் யார் எப்படி எப்படி ஆடுறாங்கிறது வெளியே வரும்னு சொல்லி சொல்றான். அதுதான் உண்மை. அதுக்கு தான் நாங்களும் வெயிட் பண்றேங்க. ஓட்டு போறது அப்படிங்கிறது நீங்க சும்மா எவ்வளவு ஸ்ட்ராங்கா போய் கல்லு பறக்குறீங்க, எவ்வளவு ஸ்ட்ராங்கா போய் அங்க ஒரு கேம் ஆடுறீங்க மட்டும் கிடையாது, ஓகேவா? ஓட்டு நாங்க எதுக்கு போடணும்னா நீ வீட்டுக்குள்ள யாருக்கு ஆப்போசிட் ஆடுற, உன்ன உனக்கான உண்மையான ஃபேஸ் எது, நீ எதை கேமா வச்சிருக்க, இந்த வீட்டுல நீ யாரை ஆப்போசிட்னு எடுத்திருக்க, யாரை ஆப்போனன்ட் எடுத்திருக்க அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி டாஸ்க்ல இவனை இறங்கி ஆடுறதா நல்லது. ஆக்சுவலா இந்த டாஸ்க் இப்படிதான் இருக்கும். அந்த கல்லை புடுங்கிறது, கல்லை ஒருத்தன் அடிப்படை போய் அப்படிலாம் பார்க்க போனா இதுல முத்துக்குமாரன் ஜெஃப்ரி நான் எவ்வளோ மதிக்கிறேங்க. முத்துக்குமரன் ஜெஃப்ரி எவ்வளோ மஞ்சரி, ஐயோ முத்துக்குமரன் ஜெஃப்ரி விடுங்க, முத்துக்குமரன் மஞ்சரி எவ்வளோ மதிக்கிறேன். நேத்துலாம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தொடபூரா தேய்ச்சிட்டு அப்படி தொடபூரா கல்லு தேய்ச்சா அவனுக்கு செவப்பா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவன் எதுவுமே பண்ணல, கேர் பண்ணாம ஜாலியா ஆடுறான். அது மட்டும் இல்லாம மூக்கு உடஞ்சி மூக்குல ரத்தம் வருது. நேத்து அவனுக்கு மூக்குல இருந்து எனக்கு தெரிஞ்ச குட்டி மூக்கு லைட்டா இடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குட்டி மூக்கு இடிச்சு உள்ள இருந்து ரத்தம் வருது. அவன் அதை கேர் பண்ணானா, ஏ ஆடுங்கடா ஆடுங்கடா, எனக்கு எதுவுமே இல்லடா, நீங்க ஆடுங்கடா அப்படின்னு மாதிரி அவன் ரொம்ப ஜாலியா தான் இருக்கான். உங்களுக்கு புரியுது? அவன் ரொம்ப ஜாலியா இருக்கான். இதுதான் கேம்.
இதுதான் கேம். இப்படிதான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும், அடிக்கணும், புடுங்கணும், உருளணும், தவுள்றோம் அப்படிங்கிறதான் கேமு. மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு கேம் இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. அதான் அந்த நேற்று ராணா ஒன்று பண்ணலாம் கத்த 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 கத்தன்னு, அந்த கேம் இல்லாம இந்த மாதிரி கேம் எனக்கு தெரிஞ்சு ஹெல்த்தியாக தான் எனக்கு ஃபீல் ஆகுது. மொத்தத்தில் ரயான் ஏதோ சீனை போட ட்ரை பண்ணி ஆள் மாட்டிக்கிட்டாப்ல. இதுல இன்னொரு சீன் கவனிச்சுன்னா கல்லு கவனிச்சிங்களா, முத்துக்குமரன் சைடு தான் அதிக கல் இருக்கு. எப்படி முத்துக்குமரன் சைடு தான் அதிக கல் இருக்கு. இவ்வளவு நேரம் கல்லை வந்து சும்மா அடிக்க வச்சு வச்சிருந்தாங்க. கடைசியில் பிக் பாஸ் வந்து கோபுரம் மாதிரி கெட்ட சொல்லிட்டாரு போல, பயங்கரமா ஒரு கோபுரம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அந்த கோபுரத்தை கவனிக்கும் போது முத்துக்குமரன் சைடுல இருக்க டீம்ல தான் கல் அதிகமா இருக்கு. அந்த பக்கம் பார்த்தா அடுத்த ஜெஃப்ரிக்கு இருக்கு, அடுத்த இந்த பக்கம் ஜாக்லினுக்கு இருக்கு, அப்படியே அந்த பக்கம் பார்த்தா பேர் என்ன விஜய் விஷால் டீமுக்கு இருக்கு. விஜய் விஷால் டீம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஆனா விஜய் விஷால் டீம் தான் இப்போ கூட லைவ்ல அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா லைவ்ல ஆக்சுவலா விஜய் விஷால் டீம் தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி கேம் கேமா தான் போயிட்டு இருக்கு. இவனு டீம் போடும்போது அவனு டீம் போட மாட்டாங்களா? எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு திருப்பி ஒரு டீம் கேம் மாதிரி தான் போகுது. ஓகேவா, ரெண்டு டீமா எனக்கு என் கண்ணுக்கு தெரியுது. நான் இப்போ லைவ் கவனிச்ச வரைக்கும் இந்த ப்ரோமோ கவனிச்ச வரைக்கும் எனக்கு ஆக்சுவலா ரெண்டு டீமா தெரியுது. ஒன்னு அந்த ஜெஃப்ரி விஜய் விஷால் ஒரு டீம் ஓகேவா. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா எல்லோ டீம் இருக்குல்ல, நம்ம ரயானும் முத்துக்குமரன் ஒரு டீம். ஆனா முத்துக்குமரன் தான் எல்லோ டீமுக்கு பயங்கரமா சப்போர்ட் கொடுத்து அந்த டீமை சப்போர்ட் எடுத்துக்கிறான். அது ஒரு கேம், ஹெல்த்தியா கேமா தான் இருக்கு. ஆனா ஸ்டார்ட் பண்ணது அந்த பக்கம் தான் ஒரு மாதிரி நல்லா போயிட்டு இருக்கு. இதுல Arun எப்படி அட்டாக் ஆனா எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கூட்டத்தில் Arun தான் இல்ல. நான் கவனிச்ச வரைக்கும் இந்த கூட்டத்தில் Arun இல்ல, Arun தான் காணோம். அப்ப Arun நெரிச்சிட்டான்லா இல்ல பிதிக்கிட்டான்லான்னு தெரியல. Arun எங்கேயோ காணோம். Arun அடிபட்டு இருந்தா ப்ரொமோல வந்திருப்பாரு, ஏன் ப்ரொமோல வரல எனக்கு தெரியல. ஏன்னா Arun எப்பயுமே ஒரு ப்ரொமோ கண்டென்ட், ஒன்னொரு எபிசோட் கண்டென்ட். அவர் வந்து சும்மா நடந்து போனாலே அவர் ப்ரொமோல வருவாரு. பட் இன்னைக்கு ப்ரொமோல வரல அப்படிங்கும்போது மேபி பெரிய லெவலில் சண்டையா இல்லையா, இல்ல லைட்டா அப்படியே நடந்து போகும்போது கால் மட்டும் கை மட்டும் ஏதாவது பிசைக்கிட்டா என்னமோ தெரியல, ஏதோ சம்திங் பண்ணிருக்காங்க. நீங்க சொல்லுங்க. இப்ப நாலு டீம் வீட்டுக்குள்ள இருக்கல, இந்த நாலு டீம்ல எனக்கு தெரிஞ்சு இந்த டீம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தெரியுது ப்ரோ. இந்த டீம் வந்து கேம கேமா பார்த்து கரெக்டா ஆடுதுன்னா எந்த டீம் சொல்லுங்க? நான் கேட்டா முத்து டீமை தான் சொல்லுவேன். எவ்வளவு அடிபட்டாலும் சரி, இந்த மஞ்சரி கூட நேற்று அவ்வளவு அடிபட்டாங்க, ஒரு செகண்ட் கூட கேர் பண்ணல. கேம கேமா பாரு, கல் எடுக்கிறியா புட்டுங்க, என்ன தூக்குறியா தூக்கி போடு, நான் கேம கேமா பாக்குறேன்னு இறங்குறாங்க. ஆனா அந்த பக்கம் வேற யாரு மேலே கை வச்சுட்டா இப்படிதான் புலம்புவாங்க. இப்ப Soundariya புலம்புறாங்களே, ஏய் நீ கல் எடுக்குமா மட்டும் எடுத்துட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் டீம் நல்லா இருக்கு. அப்படியே அந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா ஜெஃப்ரி டீம். ஏன்னா ஜெஃப்ரி டீம்ல பவித்ரா வஞ்சி தான் ஒரு மாதிரி ஆடுறாங்க. உண்மையா சொல்ல போனா ஒரு மாதிரி தான் ஆடுறாங்க. அந்த கல்லு, இந்த தாய் கோழி வந்து முட்டை அடகாக்கும்ல, அந்த மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா கல்லுக்கு மேல ஏறி உட்காந்து ரெண்டு பேரும் லாக் போட்டு உட்காந்துருக்காங்க. பார்க்க நல்லா இருக்கு, பட் பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க யார் டீம் வின் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு கணக்கத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.